ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் ஒரு பூனை சாரி எடுத்தீங்கன்னா அதில் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த ப்ளவுஸை தைக்கும்போது கழுத்து வந்து கரெக்டாக நிற்காது. ஏன்னா அந்த துணி கொஞ்சம் வளவலன்னு இருக்கும்.
ஆமா.
அப்படின்றனால பொடியாக எம்மிங் பண்ணோம்னா அது ஒன்று பிறண்டுக்கிறோம், இல்லைன்னா அதை நம்ம இழுத்து தச்சு முடித்து எம்மிங் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கலண்டு வரும்.
ம். ம்.
இந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு இப்போ ராணி போட்டிருக்கிற ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா சிந்தட்டிக்கில் ரொம்ப நைஸான கிளாத்து. இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக எம்மிங் பண்ணுற மாதிரி தான் தைச்சிருக்கோம் இல்லையா.
ஆமா.
ஆனால் எம்மிங் வந்து நல்லா ஒரு முக்கால் இன்ச்சு வரைக்கும், முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம். நல்லா பட்டையாக எம்மிங் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக நிற்கும்.
ம்.
ராணி உனக்கு எப்படி இருக்குது?
ம். சூப்பரா இருக்குங்க. நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல? அதாவது அந்த கழுத்து, அந்த ஃப்ரண்ட் கழுத்து, பேக் கழுத்து எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக அந்த மாதிரி கேன்வாஸ்லாம் வச்சு தைக்காமல் சிங்கிளாக அந்த லைனிங் கிளாத்துலேயே நல்லா பட்டையாக வச்சு எம்மிங் பண்ணி தைச்சோம்னா ப்ளவுஸ் வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அது ஒரு டைம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் இன்னும் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நான் எப்படி பின்னாடி திரும்ப நெக்கு எவ்வளோ லோ நெக் வச்சாலும் சரி, எந்த அளவுக்கு நல்லா அகலமாக போட்டாலும் சரி, அழகாக கிச்சுன்னு உக்காந்துக்கிறோம்.
ஆ.
இது வந்து ராணி நார்மலாக போடுறத விட நல்லா அகலமான நெக்கு, நல்லா லோ நெக்கில் வெட்டியிருக்கிறேன். அதே மாதிரி ஃப்ரண்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராடாக தான் கொடுத்துருக்கோம். என்ன ராணி?
ஆமா.
அப்போ ஷோல்டரும் இறங்கலை, நாட்டும் கட்டலை, ஆனால் ஷோல்டரு இறங்காமல் நல்லா நீட்டாக இருக்குது.
ம்.
இதே மாதிரி உங்களுக்கு தைக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி கட்டிங் போட்டு அதே மாதிரி தைச்சி பார்த்துக்கோங்க. சும்மா ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். மற்றதெல்லாம் நீங்கள் நார்மலாக தைக்கிற மாதிரி தைச்சிக்கோங்க. அந்த கழுத்து பீஸ் மட்டும் அடித்து பெரட்டும் இல்லையா, அது நார்மலாக நம்ம எல்லாத்துக்கும் செட் ஆகும்.
ஆமா.
இந்த மாதிரி நைஸான மெட்டீரியல் தைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அடித்து பெரட்டுறது கஷ்டமாக இருக்கும்.
ம். ம்.
அப்போது இந்த மாதிரி நல்ல முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சுக்கு பட்டையாக தைச்சி காமிக்கிற பாருங்கள்.
ஏங்க ஷோல்டர் சின்னதா தானே இருக்கு?
ஷோல்டர் ஒரு சின்னதாக தான் வச்சுருக்கேன்.
ஆ, நல்லா இருக்கு.
அது நல்ல கழுத்து ப்ராடாக வச்சுருக்குறோம் இல்லையா, உனக்கு இறங்கல இல்லை, அது வந்து நல்லா கிச்சன் உட்காந்துக்கிறோம்.
ம். இறங்கல. சூப்பரா இருக்கு.
இப்போ பொடியாக எப்பயும் பொறுமை பொதுவாக ஒரு கால் இன்ச்சில் தான் எம்மிங் பண்ணுவோம்.
ம்.
இது வந்து முக்கால் இன்ச்சில் வச்சுருக்கிறோம். அதான் வித்தியாசம். அதை நான் தச்சு காமிக்கிறேன் பாருங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதோட வித்தியாசம் தெரியும். என்ன ராணி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
ஆமா. போலாம்.
வீடியோக்குள்ளே போகலாமா?
ம்.
வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி நான் தச்சு முடிச்சிட்டேன். தச்சு முடிச்சுட்டு கழுத்து மட்டும் ஃபினிஷிங் பண்ணலை, ரைட்டா? இதில் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் நல்லா சின்னதாக வச்சுருக்கேன், அழகாக நல்லா கழுத்தும் நல்லா ப்ராடாக நல்லா இறக்கமாக வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அந்த கழுத்தில் வைக்கிற பைப்பிங் எம்மிங் பண்ணுவோம் இல்லையா, அது கொஞ்சம் பட்டையாக வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்கிறத இப்போ நான் தச்சு காமிக்க போகிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நல்லா அகலமாக எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக ஒரு கால் இன்ச்சு இருந்தால் போதும்னு எம்மிங் பண்ணுவோம். இது வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை இன்ச்சு கூட கூட எடுத்துக்கோங்க. ஒன்றரை இன்ச்சுக்கு கூட கூட எடுத்துக்கோங்க. இந்த கிராஸில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன். இன்னொரு பீஸையும் ஜாயின் பண்ணிடுவோம்.
இப்போ நல்லா ஜாயின் பண்ணிட்டோமா? பண்ணினதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா இப்படி டபுளாக மடிச்சுக்கோங்க. இது எப்பயும் தைக்கிற மாதிரியே தான், ஆனால் கொஞ்சம் அகலமாக வச்சுக்கோங்க. முக்கால் இன்ச்சு வச்சுக்கோங்க, முக்கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. இதை நம்ம சிங்கிளாகவும் தைக்க முடியும், சிங்கிளாகவும் தைச்சிக்கலாம். சிங்கிளாக தைச்சிங்கன்னா ஒரு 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 துணிக்கு செட் ஆகும், ஒரு ஒரு துணிக்கு செட் ஆகாது. இது வந்து நல்லா சிந்தட்டிக் ரொம்ப லேசான துணி, அதனால் இது டபுளாக போட்டோம்னா தான் அந்த நெக்கு வந்து அழகாக உட்காரும். தையலுக்கு தேவையான அளவுக்கு துணியை விட்டுட்டு மீதியை பூரா வெட்டிடுங்க. இல்லை நம்ம வந்து பட்டையை அடித்து திருப்பிக்கலாம், இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். ஆனால் சும்மா நார்மலாக இந்த மாதிரி கழுத்து, அதாவது ஷோல்டர் சின்னதாக இருக்கும்போது பட்டையாக எம்மிங் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கழுத்து ஷோல்டர் சப்போஸ் இறங்காமல் நல்லா நிற்கிறதுக்கு இது நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். இந்த இருக்கு இல்லையா, தையல் மேலே வச்சு ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணும்போது இந்த இடத்துல ஒரு ரெண்டு ஃப்ளீட் வச்சுக்கோங்க. ஏன்னா இது நல்லா அகலம் ஜாஸ்தி இருக்கிறனால எம்மிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து கரெக்டாக வராது, ஒரு மாதிரி கழுத்தை இழுத்த மாதிரி ஆகிடும். அதனால தான் ரெண்டு ஃப்ளீட் மட்டும் அந்த இடத்துல வச்சிங்கன்னா சரி. மற்ற இடத்துல அந்த ஃப்ளீட்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. மற்றபடி எப்பயும் போல் நீங்கள் அந்த பைப்பிங் பீஸை இழுத்தே தைச்சிக்கலாம். பாடி பீஸ் இழுக்காமல் பைப்பிங் பீஸை இழுத்தே தைச்சிக்கோங்க. அதே மாதிரி இங்கே கழுத்தில் பின் பக்கமும் சும்மா ஒரு ரெண்டு ஃப்ளீட் வச்சுக்கோங்க, ரெண்டோ மூணோ குட்டி குட்டியாக அழகாக வச்சுக்கோங்க. அப்போ அந்த இடத்துல மடித்து எம்மிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ரவுண்டு ஷேப் வந்து அழகாக வரும். அந்த ரவுண்டு வர்ற இடத்துல மட்டும், சரியா? ஃபுல்லாக எல்லா பக்கமும் வேண்டாம், அவ்வளோதான். இப்போ பேக்லேயும் வச்சுட்டேன்னா அது மாதிரி ஃப்ரண்ட்லேயும்.
ஆனால் பைப்பிங் மட்டும் இழுக்காமல், சாரி பாடி பீஸை மட்டும் இழுக்காமல் பைப்பிங் இழுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரண்ட் நெக் வந்துடுச்சா, அப்போ அதில் ரெண்டு இடத்துல அந்த மாதிரி ரெண்டு ஸ்டெப் மட்டும் வைக்கிறேன். ரெண்டு வேணுமா மூணு வேணுமா உங்களுக்கு எவ்வளோ, அதாவது அந்த ரவுண்டு கரெக்டாக வர்றதுக்கு எந்த இடத்துல வச்சா சரியாக இருக்குமோ அப்படி வச்சுக்கோங்க. ரைட். இதில் இப்போ வழக்கம் போல் மார்க்கத் பண்ணுவோம்ல, அதை பண்ணிக்கோங்க. இந்த பிளேட் வைக்கிறதுனால நம்ம மடித்து இப்படி திருப்பி இந்த எம்மிங் பண்ணும்போது நல்லா நீட்டாக வரும். மேலே தையல் போட்டுருவோமா? இந்த ப்ளீட் அழகாக அப்படி எடுத்து விட்டுட்டு தையல் போட்டுக்கோங்க. தையல் நல்லா ஓரத்தில் எட்ஜில் போட்டுக்கோங்க. அப்போ தான் எம்மிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், பார்க்க நல்லா நீட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இது எம்மிங் பண்ணுறோம் இல்லையா, உள் பக்கம் எம்மிங் பண்ணும்போது இந்த ரவுண்டு ஷேப் வந்து நல்லா கரெக்டாக காமிக்கும், பட்டையாகவும் இருக்கும், வெளியில் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாகவும் இருக்கும். ரைட்டா? இது வந்து ஈஸியான வழி. இதில் இன்னும் நிறைய மெத்தட் இருக்குது. வித்தியாச வித்தியாசமாக பண்ணோம்னா இந்த ஃப்ளீட்டும் வைக்காம மாதிரி தைக்கலாம். அது கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தைச்சிங்கன்னா கழுத்து அழகாக உட்காந்துக்கிறோம். அப்போ பட்டையை எம்மிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட்டா? இப்போ கேன்வாஸ் வச்சு தைச்சி டைம் வேஸ்ட் பண்ணுறத விட இந்த மாதிரி டக்குன்னு நீங்கள் பண்ணிக்கலாம். இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ எம்மிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி சிந்தட்டிக்கில் ப்ளவுஸ் தைக்கும் போது நெக்கு நல்லா அழகாக உட்காரணுங்கிறதுக்காக ரொம்ப ஈஸியான மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து எங்களோட ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது எங்களோட கடமை.
நம்மளோட கடமை. ம் பாய்.
பாய்.